நமோ கணபதே நம பிரமத நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய நமோ விராதபதே நமோ கணபதே நம
எங்க போனா?
ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம.
நெய்யே ஊத்துன.
நமோ விராதபதே நமோ கணபதே
போட்டோல விநாயகர் மாதிரி தெரியும்.
வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே
அப்பாவுக்கு டக்கு வந்துக்கோ.
சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமத நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா.
வா, இங்க வா.
நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விநாசினே சர்வம் வை
சுதா வாடியா? சுதா துட்டு போட்டானா?
அத்தோ யம் வை பூர்ணாவதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வௌஷட். தேங்காய் நடுவில் வச்சுங்க, நடுவில் எங்க இருக்கு? அப்படி சுத்தி அப்படி தட்டுங்க. பூ ஸ்வாஹா, புவ ஸ்வாஹா, சிவ ஸ்வாஹா.
ஆமா.
ஆத்யபாத்துபுரோந்தாய பிராயசித்த பிராணானாயமே அதிதேன மக்ஸ்தாः அமதேன மக்ஸ்தாः சரஸ்வதேன மக்ஸ்தாः தேவசவிதப்ப கதலீபலம் தாம்பூலம் நிவேதயாமி.
பிள்ளையார் பாட்டு படிங்க. விநாயகர் பாட்டு சத்தமா படிங்க.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான
படிங்க.
உன் அடியேன் என்பால் ஆத்தா இருநோக்கை தீர்த்த நீர் ஆசை கொண்டாய் எத்தனையும் எளிய நீ எளியானா என்னை ஆண்டு கொண்டு இறங்கி ஆண்டு கொண்டாய் பெத்தனேன் பேரே என் பேர் என்ன எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னறி கைப்பரு வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதனமும் நமச்சிவாயவே. முக்திநெறி அறியாத மூர்க்கருடைய முயல்வேனே முக்திநெறி அறிவித்து பலவினைகள் மாறுவனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனன கருளியவாறு ஆர்பர்வார.
சர்வஸ்யாப்தி சர்வசித்தியை சர்வமேவ தேனாப்னோ நமः. கற்பூரநீராஞ்சனம் தர்சயாமி. ஆயனவான் பவதி வேதோக்த புஷ்பாஞ்சலிं சமர்ப்பயாமி. மூலமந்திரயதாசித்திं च வித்வா விக்னேன விக்னமேஜந்த தேவாः.
கற்பூர ஆரத்தி எல்லாம் எடுத்துக்க வேண்டியதுதானே?
விக்னேன விக்னமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன்னே தேகநாகம் மகிமான சதந்தே यत्र पूर्वे साध्या सन्ति देवाः. मुण्डादिकुम्भं संयोजयामि. धूपदीप नैवेद्यादिकं विधाय.
அடுப்புக்கிட்ட போகாதீங்க, இங்க வாங்க. சாமி கும்பிடுங்க.
வாங்க, வாங்க.
எப்போ நம்ம
காலையில இருந்தாச்சு. இந்த வேலை முடிஞ்சிட்டு. பால் அவ்வளோ பால் இல்லை, இதில் ஊற்றுங்க, இங்கே ஒன்றா ஊற்றுங்க.
என்ன இருக்குல்ல, அதில் எடுத்துக்கலாம்.
இதை ஊற்றுலாம்.
தண்ணி கொஞ்சம் பார்த்து.
தீர்த்தி.
ஒரு மாதிரி கட்டமாக தெரியுது. தெரியலையே. நீங்க எடுக்கீங்களா?
யாரும் அப்படியே வைங்க, குறை சொல்லிக்கிறோம்.
கணபதியை கை தொழுவார். பாலும் கைதேனும் பாகும் பருப்பு நான்கும் நமக்கு நான் உனக்கு தோழமை கருணை சிவமணி நீ எனக்கு தந்த சிவமணி மஞ்சள்.
கொஞ்சம் சூடம் தட்டு, சூடம் தட்டு.
ஓம் கம் கணபதியே நம
நிக்க முடியலையா?
ஓம் கம் கணபதியே நம ஓம் கம் கணபதியே
நிக்க முடியலையே, தலை தட்டுதான். தள்ளி
கணபதியே நம. ஓம் கம் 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 கணபதியே நம. ஓம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் கம் கணபதியே நம.
ஆ ஆமாம், தெளிக்க வைங்க, தெளிக்கலாம் தெளிக்கலாம். தெளிச்சு விட்டுருங்க.
நுணுக்கிறதா கட்டியா இருக்கு, உடச்சு விடணும்.
நமோ விராதபதே நமோ கணபதே. நமோ விராதபதே நமோ கணபதே நம பிரமதபதே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः.
என் ஃபோன் இதை விட தெளிவா இருக்கு. உன் ஃபோன் நல்லாவே இல்லை.
சுமுகாய நமः, ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணகாய நமः, லம்போதராய நமः, விகடாய நமः, விக்னராஜாய நமः, விநாயகாய நமः, தூமகேதவே நமः, கணாதக்காய நமः, பாலச்சந்திராய நமः, கஜானனாய நமः, வக்ரதுண்டாய நமः, சூர்பகர்ணாய நமः, ஏரம்பாய நமः, ஸ்கந்தபூர்வஜாய நமः, மங்கள மகாகணபதஜே நமோ நமः.
உன் ஃபோன் ஒழுங்கா இல்லை.
நானாவித பரிமள பத்ரோட்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரும் போம் நல்ல குணபதிக மாமகுல அருணை கோபுரத்தின் மேலோ கணபதியை கைதொழுகக்கால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே. பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் மாறு வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவம் ஆக்கி எனை ஆண்ட அத்தனெனக் கருளியவார் ஆறு வருவார் அச்சோவை மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளைக்கை மடமானி பங்கையைச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலில் ஒருவன் பூத நாயகன் நாள் வேதமும் பொருளும் அருளை அங்கயற்கண்ணி தன்னோடமர்ந்த ஆலயமாவதும் இதுவே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றை உணவு சூழ் கலந்ததொரு உணர்வே தெளிவளர் பளிங்கின் திறமனை கொன்ற சித்தத்துள் திட்டிக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வழிவளர் தெய்வ கூற்றுகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட வார்க்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவிட்டு நட்டம் பயின்வார்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருப்பொருள்படி
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா.
இங்கு கரிமுக தூமணியே நீ எனக்கு தா.
கைத்தல்ல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரம் அணிபடும் அப்புன மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனென்னவாகி அரியனவாகி அரணென்னவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. மகபதியாகி மருவுமலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காம உடையோனே. செககன சேகு தகுதி மிதோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோ. ஸ்ரீ சக்தி விநாயகர் பெருமான் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. வான்மீகி.
ஆயில் தந்தோள் வாழ்க, அறிமுகம் வாழ்க, வெற்பை கோரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, வாழ்க வள்ளி வாழ்க, வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் ஆண்மையில் வளாது பேச, மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
கணேசா சரணம். திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீ சக்தி விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்தி கணபதிக்கு அரோகரா, சக்தி விநாயகருக்கு ஜெய், வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தெய்வானைநாதனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
வசந்தி வசந்தி சில்லற தாம்பரத்தில் முடியும்.
திருச்சிற்றம்பலம்.
பிள்ளையெல்லாம் இங்க பாரு. சுதா அப்பா கூட போயிட்டான், இனிகாஸ் போயிட்டானா என்னன்னு தெரியல.
நீதான் அவ அப்பா கூட போயிட்டான்ல.